வருங்கால தமிழக முதல்வர், புரட்சி தமிழர், தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட கழகம் சார்பில் தமிழகம் முழுவதும் திமுக விடியா திமுக ஆட்சியில் பெண்களுக்கு எதிராக சென்னை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்கள் நடைபெறும் பாலியல் வன்கொடுமை மற்றும் பாலியல் சீண்டல்கள் சட்ட ஒழுங்கை தடுக்க தவறிய திமுக விடியா திமுக அரசின் கையாளாதனத்தை கண்டித்து அஇஅதிமுக மதுரை புறநகர் மேற்கு மாவட்டங்கள் சார்பில் நடைபெறும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று தரும்படி ஒன்றிய கழக செயலாளர் வேபாலன் கண்ணாவிலை கேட்டுக்கொள்கிறேன்.
அதை நான் வழிமொழிகிறேன்.
மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய அருளாசியுடனும், மாண்புமிகு இதய தெய்வம் தமிழர் சாமி அம்மா அவர்களுடைய அருளாசியுடனும், மாண்புமிகு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் முதல்வர், வருங்கால முதல்வர் சேலத்து சிங்கம் ஐயா எடப்பாடியுடைய ஆணைக்கிணங்க இன்று கள்ளிக்குடியில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை தலைமையுரை ஆற்றி தலைமையேற்று நடத்தி கொடுத்து வருகின்றிருக்கும் நமது தொகுதியின் செல்லப்பிள்ளை மாநில அம்மாவரை செயலாளர் மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் ஆர் பி உதயகுமார் அவர்களே கள்ளிக்குடி ஒன்றிய கழகத்தின் சார்பாக வருகிறேன் என்று சிறப்பான கரவொலி எழுப்பும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக இந்த விடியா திமுக ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வீட்டுக்கு போவது உறுதி. நீங்க எவ்வளவுதான் கட்டுப்பாடு எங்களுக்கு விதித்தாலும் ஐயா எடப்பாடி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சர் ஆவது உறுதி உறுதி என்பது உங்கள் முன்பு தெரியப்படுத்திக் கொண்டு இப்பொழுது கண்டன ஆர்ப்பாட்டத்தை தம்பி சேரோட்டை ராஜா அவர்கள் வீர முழக்கம் விடுவார்கள்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
பெண்களுக்கும் சிறுமிகளுக்கும் எதிரான ஆர்ப்பாட்டம்,
பெண்களுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
பெண்களுக்கும் சிறுமிகளுக்கும் எதிரான ஆர்ப்பாட்டம்.
பெண்களுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்.
குற்றங்களையும்
சொல்றேன்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
பெண்களுக்கும் சிறுமிகளுக்கும் எதிராக நடைபெறும் ஆர்ப்பாட்டம்.
பெண்களுக்கு சிறுமிகளுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்.
இதை தடுக்க தடவி தடுக்க தழுவிய விடியா திமுக அரசு ஆர்ப்பாட்டம். போராட்டம் இது போராட்டம்.